பையன் என்னன்னு நினைச்சு அந்த கட்சிக்கு போனானோ, பிறந்ததுலேருந்து என் பையன் அந்த கட்சியாகவே நினச்சேன். பூத்துலேயும் உட்காருவியான், பூத்துலேயும் உட்காருவியான். என் பையன் நினைச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
கோவம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை. என் பையன் போனாலும் போயிட்டு போறியான். எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்தது.
போயிட்டு போகுது. அதுக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான். அவருக்காக போய்த்தானே என் பையன் செத்தியான்.
சரி.
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு என் வீடியோல காமிச்சாரு எங்களை, பாரு பேசுங்கம்மான்னு. எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல. எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல. என் பயலாட்டம் இருக்கவும் நாங்கள் அழுதுகிட்டு அழுக கூட நாங்கள் எங்களுக்கு வரல. என் மக்களுகளுக்கு என் பையன் ஒரு உதவியா இருந்தியா.
விஜய் ஆறுதல் சொன்னாரா உங்களுக்கு?
சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
நான் வாரேங்க, என்னை இப்போ என் மேல வருத்தமானு கேட்டாரு. எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்க மேல வருத்தமே கிடையாது. நீங்க ஜெயிக்க வேணும், நீங்க நல்லா வர வேணும் அப்படின்னு சொன்னார். என் சாமி என் சங்கர் கணேசுக்கு அந்த பொன்னர் சங்கர் தங்கா பெரியக்காண்டிக்கு பொதுவாக அவர் ஜெயிச்சிருவார், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார். என் மக்களுகளுக்கு நான் 5 பிள்ளைங்க, எங்கள் பிள்ளைங்க 5 பிள்ளைங்கன்னா 5 பிள்ளைன்னு நினைக்கிறேன். எங்கள் அக்கா பிள்ளைங்க நாங்கள் தான் வளர்த்தோம். என் பையன் தான் சீர் வரிசை செய்வேன். அதுகளுக்கு என்னால் ஒன்றுனா அவன் தான் போய் நிற்பியான். வேறு வேறு எங்களுக்கு யாருமே கிடையாது. அவன் தான் போய் நிற்பியான். ஆனால் நல்லா சந்தோஷமாக மச்சினனுங்களை பிறந்தவளுகளை நல்லா வச்சிருப்பியான். நம்ம சின்னவருக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னால் உடனே அச்சன் நிமிஷமாக அங்கே வந்து பிள்ளை.